அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Hariharan, director, Thendral IAS Academy, Karaikudi. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாமில் Descriptive டெஸ்ட் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறது அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. அந்த அடிப்படையில் ஸோ நம்முடைய Thendral IAS Academy, Doctor Hariharan's Professor Academy, descriptive test அப்படிங்கிறதுக்கான பிரத்யேகமான ஒரு ப்ராக்டிஸ் அந்த மாதிரி செஷன் அப்படிங்கிறத ஸோ நாம் கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த இந்தியன் பாலிட்டி அப்படிங்கிறது இந்தியன் ஹிஸ்ட்ரி, அதில் அது modern history, Indian economy, Tamil Nadu history, தமிழ்நாடோட economy, அதே போல் ecology and environmental science, current affairs, இதிலிருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ குறிப்பாக நம்ம கம்ப்ளீட்டாக யூனிட் வைஸ் அந்த பிஒய்க்யூ அப்படிங்கிற வைஸ் ரைட்டிங் ப்ராக்டிஸ் அப்படிங்கிறத நம்ம கொடுக்க இருக்கிறோம். ஸோ இது எப்போ இருந்து கொடுக்க இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகிற நவம்பர் 20ஆம் தேதியிலேருந்து நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ தமிழ் அப்படிங்கிற எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படிங்கிறது போயிட்டுருக்கு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த Descriptive டெஸ்ட்டுக்கான unit wise, previous year question wise writing practice அப்படிங்கிறத நம்ம ஆரம்பிக்க இருக்கிறோம். ஸோ இந்த தேர்வு அப்படிங்கிறது வந்து ரெகுலராக இரவு 8 மணி அப்படிங்கிறதுக்கு நமக்கு இந்த ரைட்டிங் ப்ராக்டிஸ் இருக்கும். ஸோ நம்ம மேலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த இந்தியன் பாலிட்டி அப்படிங்கிறது வந்து இந்தியன் ஹிஸ்ட்ரியிலேருந்து, இந்தியன் எக்கானமிலேருந்து, தமிழ்நாடு ஹிஸ்ட்ரியிலேருந்து, தமிழ்நாடு எக்கனாமிலேருந்து, அதே போல் ecology, environment science, science and technology, current அஃபேர்ஸ்லேருந்து இந்த டெஸ்ட் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக இருந்துகிட்ருக்கும். ஸோ யாரெல்லாம் இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாமை சிங்கிள் அட்டம்ப்டில் பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, இந்த பயிற்சியை நீங்கள் அவசியம் எடுத்துக்கிடுங்க. கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். Thank you so much. மேலும் தகவல்கள் இருந்தால் நம்ம தென்றல் ஐஏஎஸ் அகாடமி அப்படிங்கிற நம்பரை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஸோ நம்பர் 9843588767. கடந்த 25 ஆண்டுகளில் 6000த்திற்கும் மேற்பட்டோரை அரசு அதிகாரியாக்கிய ஸோ ஒரு நல்ல வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு ஒரு coaching centre for competitive exams. Thank you so much.